சிவாய நம. ஜெய் வராகி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்து அருள்வது இனியே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ மூணு ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம், டேய் நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீடு. அந்த வீட்டுக்குரிய அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ, அதிகாரத்தோடு கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் அவனா யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார். பாருங்க, அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே, அவர் தான் சார் கேட் பாஸு. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி என்பர்களே, சிறப்பான கால நேரம். ஏன்னா மீனராசிக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சியும் நடக்க போகுது. இப்போ திருக்கணித பிரகாரம் மீனராசிக்கு ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே. இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் போச்சுன்னா கம்பல்சரியாக உங்களுக்கு ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டும் திருக்கணிதம் வாக்கியம் ரெண்டுமே சேர்ந்து பலிதமாகும். அப்போ இது எப்படி ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து மீனராசி என்பர்களே ஒரு நல்ல பணயோகம் தனயோகம் வந்து சேரும். குறிப்பாக பண தட்டுப்பாடுகள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பணத்தட்டுப்பாடுகள் இருக்குமே, வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். இல்லை வருமானமே இல்லாமல் இருக்கு சாமி, நான் ஒரு ஜீரோவில் இருக்கிற சாமி, மீனராசி அன்பர்கள் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை சாமி, மாதம் இப்போ ஒரு மூணாயிரம் ரூபா தான் வருது, பத்தாயிரம் ரூபா தான் வருது. ஒரு வயசானவங்க சொல்லுவாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா தான் வருது. ஒரு குடும்ப பெண்கள் சொல்கிறாங்க, போறலை. கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாரு. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதுவும் அந்த குரு யாருங்க? உங்களுடைய ராசிநாதன், குடும்ப நண்பர், குடும்ப தலைவன். அப்போ மீன ராசி என்பவர்களே, உங்களுடைய குடும்ப தலைவன் ஒன்பதாவது பார்வையை போன்ற ஒரு பாக்கியமான பார்வை வேற எதுவுமே கிடையாது. வேற எந்த கிரகத்துக்கும் ஒன்பதாவது பார்வை கிடையாது. நவகிரகங்கள்ல வேற எந்த கிரகத்திற்கும் ஒன்பதாவது பார்வை கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. குருக்கு மட்டும்தான் ஒன்பதாவது பார்வை உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நல்ல நன்மையை நூறு சதவிகிதத்துக்கு பதிலாக ஆயிரம் ஆயிரம் மடங்கு நன்மையை தரக்கூடிய சுபத்துவமான ஒரு நல்ல பார்வை குரு பகவான் மீன ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ மீன ராசி என்பர்களே, உலகம் முழுவதும் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அல்லது நிறைய மீனராசி அன்பர்களுக்கு ஆப்ரேஷன்ஸ் நடக்குது, விபத்துக்கள் நடந்திருக்கு, ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, சிறிய சிறிய விபத்துக்கள், பெரிய விபத்துக்கள். விபத்துக்கள்லாம் வண்டியில் போய் கீழே வர்றதோ எலும்பு முறிவோ ஆஸ்பத்திரி செலவோ இல்லை. அது இல்லாமல் சில விபத்துக்கள் திடீர்னு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே விபத்துக்கள் தான். ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அது ஒரு விபத்து தான். அப்போ மீனராசி என்பர்களே ஏற்கனவே நிறைய வருமானம் பற்றாக்குறை, ஃபண்டு டிமாண்டு, பண பிரச்சனைகள், மெயினாக பண பிரச்சனைகள், பணத்தில் ஏமாற்றங்கள், கொடுத்த காசு வராமல் இருக்கிறது, அந்த மாதிரியான ஏமாற்றங்கள், இன்னும் வம்பு வழக்கு, சட்ட சிக்கல்கள், டாக்குமெண்ட் ப்ராப்ளம் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, இடம் ரீதியாக சொத்து பிரச்சனைகள் வருவது, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அதே போல் குடும்ப பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், துறை ரீதியான நடவடிக்கைகள், என்கொயரி. நிறைய மீனராசி அன்பர்கள் என்கொயரியில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, சிறை தண்டனைகள், சட்ட சிக்கல்கள், இந்த மாதிரியெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் அதாவது வறுமையாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், பகைவர்களால் இருக்கலாம். ஆமாம், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள், நேர்முகமான எதிரிகள். சார் எதிரி ரெண்டு வகை உண்டு சார். ஒன்று நேரடியாக நின்று பேசக்கூடியவன், இன்னொன்று மறைமுகமாக நின்று தாக்கக்கூடியவன். அவன் நேரடியான எதிரியாக இருக்கலாம், மறைமுகமான எதிரிகளாக இருக்கலாம். அந்த மாதிரி எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், விபத்து, கடன் சுமை, கடன் பிரச்சனை. நான் அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. மெயினாக பணத்தில் தான் உங்களுக்கு ஏமாற்றம், தொழில் ஏமாற்றங்கள். இது இந்த தொழில் நல்லா இருக்கும்னு நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணேன் சாமி. ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம். எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி யூடியூப்பை திறந்து, எத்தனையோ யூடியூப் திறந்து அவங்க அதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வருமானம் இல்லாமல் உட்காந்துருக்கிறாங்க. மீடியா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையெல்லாம் எனக்கு தெரிஞ்ச நிறைய அந்த கேபிள் டிவிஸ் வச்சுருக்கக்கூடியவங்க நிறைய நஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. Cable T V channels, satellite channels, satellite சேனல்ஸ்லாம் ஒரு அற்புதமான நண்பரை நாம் இழந்து விட்டோம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஒரு அன்பு நண்பர், ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துக்கு சிஇஓ இருந்தார். ஒரு இன்னொரு பெரிய தொலைக்காட்சிக்கு அவர் வந்து ஒரு டைரக்டராக இருந்தார், இன்னொரு ஒரு ஓனராக இருந்தார். அவர் அன்பு நண்பரை நாம் இழந்து விட்டோம். மீனராசி.
அப்போ தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், பத்திரிகை அன்பர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் நண்பர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்குன்னு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு. இப்போதான் முழிச்சுக்கணும், இப்போதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நிச்சயமாக மீனராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடமா ஒன்பதாவது பார்வையாக குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. மீனராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன். மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திடீர்னு கல்யாணம் நடக்கலாம், திடீர்னு குழந்தை பிறக்கலாம், திடீர்னு பதவி உயர்வுகள் வரலாம், பணங்காசு கிடைக்கலாம், அதிர்ஷ்டம் ஏற்படலாம், பிஸ்னஸ் நல்லா வரலாம், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரலாம். இன்னும் எவ்வளவோ நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. செகண்ட் மேரேஜஸ், இரண்டாவது திருமணங்கள் நடக்கும். அப்போ முதல்ல நீங்கள் உங்கள் குருவை நீங்கள் நம்பணும். உங்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ, நல்லது சொல்கிறாங்களோ அவங்கள மனசார ஒரு குருவாக ஏற்று நீங்கள் முதல்ல மதித்து நடக்கணும். அப்போ நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் உங்களை வாழ வைக்கும் மாதமாக அமையும். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.